வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy Sunday. சண்டேலாம் கொஞ்சம் ஹாப்பி தான் இல்லையா? நம்மளுக்கு பெரிய சந்தோஷமாக சாப்பிட்றதெல்லாங்க. நம்மளுக்கு வந்து இந்த ஸ்மோக்கிங் கிடையாது, ட்ரிங்கிங் கிடையாது. சாப்பிட்ணும் சாப்பிட்ணும், நல்லா சாப்பிட்ணும். அதெல்லாம் உடம்புல குண்டா கிடக்குறேன். இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வயிறுலாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்களே. ஏன்னா ஒரு வாரம் சரியாக ஃபுட்டு இல்லை. கஞ்சி, சோறு, ரசம் சாதம் ஒரு வாரத்தில் கொஞ்சம். இன்னைக்கு காலைல கூட வாக்கிங் போயிட்டு வந்தேன். இடியாப்பம் நம்மளுக்கு கோல்டு, ஃபீவர், இருமல் எல்லாம் ஒரு 90% சரியாயிடுச்சு. சூரிக்கு 100% சரியாயிடுச்சு. பையனுக்கு 100% சரியாயிடுச்சு. மருமகளுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, பேரனுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. என் ஒய்ஃபுக்கு தான் இன்னும் இருமல் போகல. முந்தா நேற்று நைட்டு இருமிருந்தாங்க, நேற்று நைட்டு இருமின்னு இருந்தாங்க. நைட்டு ஃபுல்லாக ஒரு 11:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா காலையில் 4:30 மணி வரைக்கும், 5 மணி இருமிட்டு இருக்காங்க. இருமல் சாப்பிட்றாங்க. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாட்டு மருந்து தரலாமா வேணாமா, எந்த ஐடியாவும் கிடைக்கல. சரி, இன்னைக்கு காலைல சண்டே இல்லையா, போயிட்டு மட்டன் வாங்கிட்டு வந்தேன். மட்டன் மார்கண்டம் வாங்கிட்டு வந்தேன். மார்கண்டம்னா மாரி எலும்பு, அது சூப் வச்சு தர்றதுக்கு. இன்றைக்கி சென்னையில் மட்டனோட விலை எவ்வளோ தெரியுங்களா? 1000 ரூபா. ஒரு கடையில் 1000 ரூபா இருக்குது, ஒரு கடையில் 900 ரூபா இருக்குது. 1000 ரூபா கடையில் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அங்கே போனேன், ஒரு கால் கிலோ வாங்கினேன், 250 ரூபா. மார்க்கண்டு மட்டும், எலும்பு மட்டும் சூப் வைக்கிறதுக்கு. ஒய்ஃப் இஞ்சி மிளகெல்லாம் வச்சு தரலான்ட்டு அவ்வளோ இருமுறாங்க, பயங்கரமாக கஷ்டமாக இருக்குது. அப்புறம் நம்மளுக்கு வந்து சிக்கன் இன்னைக்கு கிலோ 300 ரூபா சென்னையில். நான் ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்கினேன், 150 ரூபாய்க்கு சிக்கன் வாங்கியிருக்கேன். அது என்ன பண்ணுறேன் அப்புறம் பார்த்துக்கலாம். மேரினேட் பையன் வந்து மேரினேட்டட் பண்ண சொன்னான். சரி, ஒரு 100 ரூபா சிக்கன் மேரினேட் பண்ணிட்டு 50 ரூபா சிக்கன் முடிஞ்சால் எனக்கோசம் நான் பிரியாணி பண்ணிப்பேன். ஒரு 50 ரூபா கொஞ்சோண்டு பேச்சுலர்ஸ் பிரியாணி மாதிரி டக்குன்னு சாப்பிடணும் தோணுச்சா பண்ணிவிடுவேன். ஸோ கழுவி தனியாக வச்சுருவேன். மட்டன் சூப் வச்சிருவேன். இன்னும் முடிஞ்சுது, அவ்வளோதான். மருமக இருந்திருந்தால் மீன் எதனா வாங்கி வந்திருப்பேன். மருமக அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க. ஏன்னா ஒய்ஃபுக்கு வந்து உடம்பு சரியில்லை, இருமுறாங்க பயங்கரமாக, குழந்தை இன்ஃபெக்ஷன் சொல்லிட்டு நானே அனுப்பிச்சி வச்சிட்டேன் போமான்ட்டு. ஸோ ஒய்ஃபு உடம்பு சரியில்லை, அப்புறம் கூட்டின்னு வரணும். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டோடைய நிலைமை. எல்லார் வீட்லேயும் வீட்டுக்கு வீட்டு வாசப்படி, எல்லார் வீட்லேயும் எதனா ஒரு பிரச்சனை இருக்கும். நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன், நீங்கள் என்கிட்ட சொல்கிறதில்ல. இப்போ என்னுடைய ஃபேமிலியை பற்றி யூடியூப் பார்க்குற எல்லாருக்கும் தெரியும். ஃபேமிலியில் பாபு இருக்காங்க, பவானி இருக்காங்க, சூரி இருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ரைட். என்ன ஒரு சந்தோஷம், எங்களுடைய ஃபேமிலி உங்களுடைய ஃபேமிலி மாதிரி பார்த்துக்கிறீங்க. நிறைய அட்வைஸ்லாம் தந்திருக்கீங்க. இந்த மருந்து இது எல்லாமே டிப்ஸு, ஒரு அட்வைஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks. தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. சரி, இப்போது மட்டன் கழுவிட்டு சிக்கன் கழுவிட்டு ஒரு டப்பாவில் எடுத்து வச்சிருவேன். என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணுறேன். மட்டன் சூப் கொடுத்துட்டு அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்க்கணும். ஓகேவா? சில்லறை வேலை நிறைய இருக்குது, சாமான் நிறைய தொலைக்க வேண்டியிருக்கு. எங்கள் ஒய்ஃபால் ஒன்றும் முடியல, நாம் தான் பண்ணி ஆகணும்.
எந்த வீட்டில் மனைவிக்கு கணவன் அனுசரணையாக சப்போர்ட்டாக இருக்கானோ அந்த வீட்டில் ஹாப்பினஸ் எப்பவுமே இருக்கும். அது என்னுடைய பாலிசி. உங்கள் வீட்டில் எப்படி? திட்டாதீங்க அதுக்குன்ட்டு எல்லாம் நம்ம திட்ட பண்ண நான் ஏன் நீ உன் பாட்டி பேசிட்டு போயிடுற, என் பொண்டாட்டி அப்புறம் இப்போ suresh babu என்ன சாமான் சொல்கிற, நீ என்ன பண்ணுற, நேற்று நம்ம திறக்கணும்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதெல்லாம் அவங்க பொறுத்து கோச்சிக்காதீங்க. முடிச்சுட்டு வர சில்லறை வேலை கிடக்கு. நேற்று நைட்டு கொஞ்சம் தொலகனேன், மறுபடியும் இவ்வளோ சாமான் விழுந்துச்சு. அதை க்ளீன் பண்ணிவிட்டு கறியெல்லாம் கழுவி டிஃபன் பாக்ஸில் வச்சு ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஓகே, மட்டன் 1/4 கிலோ பார்த்தீங்கன்னா எலும்பாக இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக எலும்பாக தான் இருக்கும். மார்க்கண்டை வாங்கினேன், ஏன்னா எல்லாம் மொத்தம் சூப் போட்டு கொடுத்துடலான்ட்டு. ஸோ எலும்பு இதை வந்து அப்படியே மிளகு இஞ்சி எல்லாம் போட்டு ஒரு 20 விசில் வர வைப்போம் குக்கரில். ஸோ அந்த தண்ணி எடுத்து அப்படியே சூப் எடுத்து பையனுக்கும் ஒய்ஃபும் கொடுக்கலான்ட்டு. இது வந்து அரை கிலோ சிக்கன் வாங்கினேன். அதில் கொஞ்சோண்டு வந்து மேரினேட் எடுத்து வச்சிட்டேன். இது வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன் எனக்கோசரம் கொஞ்சோண்டு பிரியாணி செய்யலான்ட்டு. ஏன்னா எனக்கு பிடிக்கும் பிரியாணி, எனக்கு பிடிக்கும். ஸோ கொஞ்சோண்டு எனக்கோசரம் ஒரு பேச்சுலர்ஸ் பிரியாணி மாதிரி பண்ணிவிட்டு இது ரெண்டுத்தையும் நான் மூடி வச்சுருவேன். இது என் ஒய்ஃப் வந்து பண்ணுவாங்க மேரினேட்டு, சூப்பை நான் பண்ணிவிடுவேன். இது வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு சிம்பிளாக ஒரு பிரியாணி, அவ்வளோதான். இன்றைக்கி கொத்தமல்லி சென்னையில் வேளச்சேரியில் நான் வாங்கினேன். 20 ரூபா ஒரு கட்டு கொத்தமல்லி. இந்த கருவேப்பிலை ஃப்ரீ, அவ்வளோதான். இப்போதான் பால் கொதிச்சுன்னு இருக்கு. காஃபி குடிங்க, தலைவலிக்குது. நம்ம காஃபி லவர். அதுக்குள்ளே சில்லறையை முடிச்சிட்டா வேலை முடிஞ்சிடும். வாங்க காஃபி சாப்பிட்லாம். என்ன சொல்கிறது, உங்கள் ஊரில் மட்டனோட ஒரு கிலோ ரேட்டு சொல்லுங்கள், சிக்கனோட ரேட்டு ஒரு கிலோ சொல்லுங்கள். எங்கள் ஊரில் தான் சென்னையில், உங்கள் ஊரில் சொல்லுங்கள். அதே மாதிரி மலேசியா மற்ற நாட்டில் பார்க்குறீங்க இல்லையா, சிங்கப்பூர், அந்த நிறைய ஊரில் பார்க்குறீங்க, ரேட் மட்டும் சொல்லுங்கள். இன்றைக்கி சண்டே மட்டன் ஒரு கிலோ எவ்வளோ, சிக்கன் ஒரு கிலோ எவ்வளோ சொல்லுங்கள். ஜஸ்ட்டு கம்பேரிங் தான். காப்பி சாப்பிடலாம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சிம்பிளாக ஒரு பேச்சுலர்ஸ் பிரியாணி பண்ணுறேன் பாருங்க. ஓகே, ரொம்ப நல்லா ஒரு 4-5 பீஸ் போட்டு டக்குன்னு பண்ணிடலாம். ரைட், பாய்.